உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர்தான் ஆயுள்காரகன், தொழில்காரகன், இன்னும் சொல்லப்போனால் கர்மகாரகன். ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனி தான் காரணமாக இருக்கார், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர். அதே போல் ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார். அப்போது எதுக்கு எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நன்மையா சனி பகவான், தீமையா சனி பகவான், அப்படி என்ன தான் சனி பகவான்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா, இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்குது. பிரபஞ்சம் எப்படி சுற்றணும், என்றைக்கு எந்த இடத்துல நிற்கணும், எங்கே ஸ்டார்ட் பண்ணணும், என்றைக்கு எண்டு, இதெல்லாம் அந்த தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. நாம் நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாளில். ஏழைகள் பணக்காரனாவதும், பணக்காரன் பிச்சைக்காரனாவதும், தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும், நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேலும் வளர்ந்து போகிறதையும் பார்த்துருக்குறோம். இல்லை ஏதேனும் ஒரு இழப்பு வந்துட்டுன்னா அந்த குடும்பம் தலைகீழாக மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு சில குடும்பங்களில் அப்பா இருப்பார், அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜில் இறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும். அப்போ ஒரு உயிரை பலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்து தான். இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மா தான் காரணம்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்திருந்தாருனாக்கா அந்த குடும்பம் அவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதே போல் அந்த ஒரு நல்ல நல்ல ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்குது. அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் ஏதேனும் ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோடைய சூழ்நிலையே மாறி போயிடும். அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம், மனிதனுடைய வாழ்க்கையில் கூட ஏற்ற இறக்கங்கள், அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும், எடுத்த முயற்சிகளில் தடைகள் வராமல் இருக்கிறதும். ஒரு சிலருக்கு பாருங்கள், ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க, எடுத்த உடனே அவனுக்கு கிளிக் ஆகிடும், அவன் ஜெயிச்சிடுவான். சில பேர் அதை நினச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது. எப்போல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ, செய்யணும்னு நினைக்கிறானோ, அப்போ எல்லாம் தடைகள் வந்துட்டுருக்கும். அப்புறம் போய் கோயில் கோயிலாக போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும். இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள். அப்போ எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டிங்கனாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க.
அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில் குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில் இருக்கிறார். அவர் எங்கே இருந்தாலும் சரிதான், கும்பத்தில் இருந்தாலும் வக்ரமாறாரு, மீனத்தில் இருந்தாலும் வக்ரமாறார். திருக்கணிதமும் ஒன்று தான், அதே சமயத்தில் வாக்கியமும் ஒன்று தான். அப்போ இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு 20 நாள் கேப்பில் சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. சனி வக்ரம். அப்போ இவ்வளோ தூரம் அந்த காரகத்துவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? சும்மாவது இப்போ நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம். இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்க, ரொம்ப அலங்காரமாக நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோட நல்லா அழகாக பேசுகிறாங்க. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, வாரி கொடுத்துரும், கொட்டி கொடுக்கும், மழை பெய்யும், பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை. அப்போ யதார்த்தமான உண்மை என்ன? உண்மையிலே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும், ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும்? இப்போது சனி பகவான் வக்ரமே அடையலை. வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்கே பார்த்திங்கன்னா அங்கங்கே யுத்தம் அதிகரிச்சுனே போகுது. நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது, அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் இருந்தது, இப்போ பார்த்திங்கன்னா ஈரானோட சேர்ந்து போச்சு, இப்போ அமெரிக்கா வேறு தலையிடுது, இதில் சீனாவும் உள்ளே வரும் போல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய அரசாங்க அரசியல் சூழல்கள், அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது. மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நோய் நொடிகள், கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது. அப்போ இந்த சனி பகவான் என்ன தான் செய்ய போகிறார்? இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 140 நாட்கள் அப்படி வச்சுப்போம். 139 நாட்கள் சொல்கிறாங்க, அது 140 கூட நம்ம வச்சுப்போம், சரியா? அப்போது ஜூலை 13லேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை இந்த 5 மாதங்கள் என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள், உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம் பாருங்கள். வக்ரம் பெற்ற சனி பகவானால் நார்மலான ஒரு மனுஷனுக்கு மனிதனுடைய வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்க போகுது.
ஒருத்தர் வருமானத்துக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறார், இல்லை வேலை கிடைக்கல, நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை ஒரு நல்லா வந்துக்கிட்டு இருந்த வருமானம் கட்டாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட்டு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல வருமானம், ரெகுலர் இன்கம் இருந்துக்கிட்டே இருக்குது, ஹாப்பியாக ஓடுது, வண்டி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சனி பகவானுடைய வக்ரம் அதை டிஸ்டர்ப் பண்ணும். அப்போது ஏற்ற இறக்கங்களுக்கு, மாறுதல்களுக்கு ஒரு ஆரம்பமாகத்தான் இந்த சனி பகவானுடைய வக்ரத்தை நாம் பார்க்க வேண்டும். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ரம் எல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருந்ததுங்க சாமி. நீங்கள் சொல்கிறது உங்கள் பதிவு எல்லாத்தையும் நான் பார்ப்பேன். நிறைய மீனராசி அன்பர்கள் நம்மகிட்ட சொல்வது உண்டு. அன்றைக்கெல்லாம் அரசு அதிகாரி ஒரு பெரிய உயர்ந்த ஸ்தானத்தில் உயர்ந்த அதிகாரியாக இருக்கிறாங்க, பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. நான் கூட அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன், சார் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஐபியில் 2 நாள் ரூம் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்போ தான் ஃபோன் போடும்போது யதார்த்தமாக பேசும்போது சொன்னாங்க, சாமி நான் உங்கள் பதிவுகள் எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் சாமி, எல்லாமே அப்படியே அக்யூரேட்டாக இருக்குது. நீங்கள் ஒரு சின்ன சேஞ்சஸை கூட அவ்வளோ அழகாக சொல்கிறீங்க சாமி, இதுதான் நடக்கும்னு சொல்கிறேன், எனக்கு அப்படியே நடந்தது அப்படின்னார். அதை போல் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ரம் எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது சாமி. கும்பத்தில் சனி பகவான் இருக்கிற வரலும் எங்களுக்கு இந்த ஏழரை சனி நடக்குதுங்கிற ஃபீலே இல்லாமல் இருந்தது. நிறைய கஷ்டங்கள் வரும், சண்டை சச்சரவு வரும். ஆனாலுமே கூட எங்கள் கை தான் ஓங்கி இருக்கும், நாங்கள் தான் சத்தம் போடுவோம், நாங்கள் தான் வின் பண்ணுவோம். ஆனால் ஜென்ம சனி எப்போன்னு வந்ததோ பாருங்கள், இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து நாங்கள் அப்படியே கண்ட்ரோலில் வந்துட்டோம் சாமி. நான்லாம் இப்போ அடங்கி இருக்கிறேன். நான் என்கிட்டே தெரியுது, நிறைய சேஞ்சஸ் எனக்கே தெரியுதுங்க சாமி. நான் நிறைய விஷயங்கள்லாம் மாறிட்டேன், விட்டு கொடுத்துட்டேன், வேறு வழி இல்லை. அந்த மாதிரி சொல்லக்கூடிய மீன ராசி அன்பர்களே, நிறைய விஷயம் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க வேண்டியது இருக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்க வேண்டியது இருக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். திருப்திப்பட்டுக்கணும், மகிழ்ச்சி அடைஞ்சிக்கணும், விட்டு கொடுக்கணும். இந்த மூன்றும் இருந்தால் தான் உங்களுக்கு எதிர்காலம் அப்படிங்கிறத இந்த ஏப்ரல் மாதம், மே மாதம், ஜூன் மாதம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கும்.
வாழ்க்கையே ஆனாலும் நிறைய போட்டி பொறாமைகள் ஏற்பட்டிருக்கும். அப்போ இந்த ஜென்ம சனி மீன ராசி அன்பர்களுக்கு தலைகீழ் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியிருக்கும். ஒரு பெரிய பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு கம்பெனியை வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட தொழிலில் ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு கை கொடுக்கும். கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. மீனராசி அன்பர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், வேர்ல்டு வைடு, அது உள்நாடாக இருக்கலாம், பாரத இந்தியாவாக இருக்கலாம், நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். காரணம் என்னன்னாக்கா, இப்போ மீனராசிக்கு கஷ்டத்துக்கு காரணம் என்ன? ஜென்ம சனி. எந்த சனி பகவான் ஏழரை சனியில் ஜென்ம மத்தியம சனி, சென்ட்ரல் பாயிண்டில் வரக்கூடிய சனி, ஜென்ம சனி உங்களை கஷ்டப்படுத்துதோ அந்த ஜென்ம சனி ஒரு 5 மாசத்துக்கு வேலை செய்யாது அப்படிங்கிற ஒரு நன்மையான செய்தி, மகிழ்ச்சியான செய்தியை சொல்லிக்கொண்டு அடுத்து வரக்கூடிய 5 மாதங்கள் ஜென்ம சனி உங்களுக்கு வேலை செய்யாது, சிறப்பான முறையில் யோகமான முறையில் அமைய போகுது. இந்த ஜூலை மாசத்திலிருந்து நவம்பர் மாதம் வரையிலுமே கூட உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான சான்ஸ். இந்த டைம் பீரியடு திரும்பவும் கிடைப்பது கடினம். அப்ப இதை நீங்கள் பயன்படுத்தி நல்ல நிலையில செட்டில் ஆகிறது உங்களுக்கு மிக மிக அவசியம். இதை நீங்கள் பயன்படுத்தி ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு நீங்கள் வந்துடணும். இப்போ உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, தொழில் செய்கிறீங்க, ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறீங்க, ஒரு ஓடி ப்ராப்ளமாக இருக்குது, ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, லோன் கிடைக்கல, அதெல்லாம் டக்கு டக்குன்னு கிடைச்சிரும். அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ப்ராஃபிட் இல்லாமல் இருக்குது, அதெல்லாம் இந்த சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து, சாமி பாருங்கள், நீங்கள் அதை வந்து உங்களுக்கு நல்ல நேரம்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு இப்போது இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்குது, சரி நான் இது கொஞ்சம் டக்குன்னு கிளியர் பண்ணலாம், 5 மாதத்துக்குள்ளே நீங்கள் சரி பண்ணிக்கோங்கிறீங்க. அப்போ தான் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு தேவையானது இந்த 5 மாதத்தில் தான் உங்களுக்கு சாமி கொடுப்பாருன்னு சொல்கிறீங்க. அப்போ இமீடியட்டாக நான் இதை கிளியர் பண்ணிக்கணும் சாமி அப்படின்னு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நீங்கள் குடும்ப பெண்களாக இருக்கலாம், வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், கணவன் மனைவி ப்ராப்ளமாக இருக்கலாம், பிள்ளைகளை பற்றிய கவலைகளாக இருக்கலாம், பிள்ளைங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கலாம், பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம், திருமணம் நடக்காமல் இருக்கலாம், வேலை கிடைக்காமல் இருக்கலாம், அல்லது உங்களுக்கே கூட ஆண் பெண்ணாக நீங்கள் யாராக இருந்தாலும் குடும்ப பிரச்சனைகள், குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகள், எப்பயும் உங்களுக்கு ஒரு எதிரி உருவாகி கொண்டே இருப்பான், நிரந்தர எதிரிகளுடைய தொந்தரவுகள், குறிப்பாக பிஸ்னஸில் வரக்கூடிய ப்ராப்ளம், அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, போலீஸ் கேஸு, அது மாதிரிலாம் வம்பு வழக்குகள், சிறை தண்டனைகள், இன்னும் சொல்லப்போனால் மீனராசிக்கு செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், வீண் பழி அவமானங்கள், தலைகுனிவு, பதவிகள் டக்குன்னு பறிபோவது, என்கொயரி விசாரணைகள் நடப்பது, டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், அதே போல் போட்டி பொறாமைகள், பதவி போட்டிகளால் வந்த என்கொயரிகள், விசாரணைகள், சிறை தண்டனைகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மெயினாக இருள் சூழ்ந்தா மாதிரி இது எதுக்கு நடக்குது, ஏன் நடக்குதுன்னே தெரியாது. மீனராசிக்கு இருள் சூழ்ந்தா மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன காரணங்க? செய்வினை கோளாறுகள், இடதோஷங்கள். எவ்வளோ பெரிய பெரிய குடும்பமெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். பெரிய பெரிய குடும்பங்கள்லாம் கூட நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். அப்போது சத்தீஸ்கரில் அரசியலில் ஒரு குறிப்பிட்ட கட்சியில் உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய, பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கே கூட அந்த மாதிரியான கோளாறுகள். அப்போது மறைமுகமான எதிரிகளுடைய அரசியல் எதிரிகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய போட்டி பொறாமைகள், உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லாமல் இருக்கிறது, மெயினாக செய்வினை கோளாறுகள், திருஷ்டிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், மனசு ஒரு குழப்பமாகவே இருக்கிறது, மனக்குழப்பங்கள், பெரிய மனக்குழப்பம், டிப்ரெஷன்ஸ், மனசுல ஒரு பயம். அப்ப இது எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. இதையெல்லாம் எதை அடிப்படையாக கொண்டு சொல்கிறோம் என்றால், உங்களுக்கு ஜென்ம சனி நடக்குது.
மீனராசி என்பதிலே உடல்நல குறைவுகளாக இருக்கலாம், ஆரோக்கிய குறைவுகள், ஆப்ரேஷன்ஸு, சிறு சிறு விபத்துக்கள் நடந்திருக்கலாம், கீழே விழுந்திருக்கலாம், எலும்பு முறிவுகள் ஏற்பட்டிருக்கலாம், ஒரு ஆப்ரேஷன்ஸ் நடந்திருக்கலாம், அல்லது ஒரு பெரிய நோய் அதை கண்டறிஞ்சிருக்கலாம். அப்போ உடல்நிலை ஆரோக்கியம், ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட பயம், நம்ம இன்னும் எத்தனை நாள் இருப்போமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அப்போ அந்த உடல்நிலை ஆரோக்கியம் இதெல்லாம் கூட நல்ல முன்னேற்றம் ஏற்படும், ஆயுள் பாவம் அதிகரிக்கும், மரண பயம் நீங்கும். அப்போ மீனராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் சிறப்பான முறையில், யோகமான முறையில் உங்களுக்கு அமைகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.